Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இரண்டு விருப்பங்களில் ஒன்றை நிறைவேற்றி தரப்போகிறேன். என் பிள்ளையோ இது தெரியாமல் ஒரு சில தவறை செய்து கொண்டிருக்கிறாய். அவசர செய்தியாக உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன் தங்கமே. நீ செய்யும் தவறு என்ன தெரியுமா? நீ தவறும் செய்யும் போது உன் மனதில் எச்சரித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதை தப்பு செய்து விடுகிறாய். அது தப்பாக மாறும்போது ஒரு சில கர்மத்தை ஏற்றுக்கொள்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாமே. என்னால் தப்பு நடந்துவிட்டால் தண்டனை கிடைத்து விடுகிறது. பின் என்னிடத்தில் வந்து மன்றாடுகிறாய். வேண்டாம் தங்கமே. ஆசை வேறு சில இடத்தில் உன்னை தலை திருப்ப விட்டுவிட்டது. நான் தான் உன் இரண்டு விருப்பங்களில் ஒன்றை நிறைவேற்றி தரப்போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. தயவு செய்து இருளை தேடி போய்விடாதே. நான் உனக்கு ஒரு சிலவற்றை அறிய வைப்பேன். உன்னுள் இருக்கும் திறமையை நான் கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவேன். நீ ஒரு சிலவற்றை மீறி நடக்காதே. சத்தியத்தையும் தர்மத்தையும் மீறி நடந்து விடாதே. நீ என் பிள்ளை, சாயின் பிள்ளை. சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு இருக்கணும். உன்னை ஒதுக்கும் இடத்திலும் வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத இடத்திலும் நீயே மதிக்கப்படாத இடத்திலும் நீ யாரென்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. அந்த இடத்தில் நீ இருக்க தேவையே இல்லை. வேண்டாமே. அவர்கள் சொல்லித்தான் நீ நல்ல பிள்ளை என்று உனக்கு தெரிய வேண்டுமா? யாரும் உன்னை நல்ல பிள்ளை என்று சொல்ல மாட்டார்கள், சொல்லவும் வேண்டாம். நீ உன் மனசாட்சிக்கு படி வாழ்கிறாய். நீ சாயின் பிள்ளை. சாய் என்ன கூறுகிறேனோ அதை செய்கிறாய். பின்னென்ன? யாருக்காகவும் நீ வாழவில்லை, உனக்காக வாழ்கிறாய், உன் குடும்பத்துக்காக வாழ்கிறாய். அப்புறம் என்ன? நீ யாரும் யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லையே. உன் மனச்சாட்சிக்கு உண்மையாக இருந்தால் போதும். அதை விட வேறு எதுவும் தேவையே இல்லை. வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்துவிடு. அகம் ஒன்றும் புறம் ஒன்றும் பேச வேண்டாம். பேச வைப்பார்கள், ஆனால் பேச வேண்டாம். நிறைய நடக்கும், மாற்றம் நடக்கும். நல்ல மாற்றமும் இருக்கும், ஏமாற்றமும் இருக்கும். ஆனால் ஏமாற்றத்தை கடந்து ஒரு நல்ல மாற்றத்தை பெற வேண்டுமென்றால் உறவுகள் சிலவற்றை விட்டுவிடு, உறவுகள் சிலவற்றை ஏற்றுக்கொள். எந்த உறவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த உறவை ஏற்றுக்கொள். எந்த உறவு உனக்கு தேவையில்லை என்று நினைக்கிறாயோ வேண்டாம், வேண்டவே வேண்டாம். ஆனால் அவர்களை பற்றிய பேச்சு வேறு யாரிடத்திலும் இருக்கக்கூடாது.
வேறு யாராவது உன்னை அழைத்து இது சரிதானா என்று கேட்டால் அதற்கு பதில் உனக்கு சரியாதபடி இருந்தால் நீ சொல், இல்லாவிட்டால் பேச வேண்டாம். அவர்களுடைய தாக்கத்தை உன்னிடத்தில் இறக்கி வைத்து கொள்ளட்டும். உன்னிடம் இறக்கினால் நல்லதாக இருக்கும். அவர்கள் மனதுக்கு சுமையை இறக்கி வைத்தது போல் இருக்கும் என்றால் அவர்கள் இறக்கி வைத்து விட்டு போகட்டும். உன்னால் முடிந்ததை மட்டும் செய். முடிந்தால் அறிவுரையை மட்டும் கூறு. உன்னுடைய அனுபவத்தை கூறு. வேறு எதுவும் வேண்டாம். எல்லோரும் எல்லோர் மாதிரியும் இல்லை. நீ உன் குடும்பத்தை சரிவர நடத்தினால், நீ மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தால் கண்டிப்பாக சுற்றம் உன்னை பாராட்டும். சுற்றம் உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. சுற்றம் நன்றாக இருந்தால்தான் உன் குடும்பம் நன்றாக இருக்கும். உன் மனதில் பட்டதை செய், ஆனால் தேவையில்லாததை செய்து விடாதே. உன்னை பாதுகாத்து வழிநடத்துவது என்னுடைய கடமை என்பதால் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ இருக்கும் இடத்தில் எந்தவித கெட்டதையும் நுழைய விட மாட்டேன், நெருங்க விட மாட்டேன். எந்த சூழலிலும் உன் சாய் கைவிட மாட்டேன். உன் துயரங்கள் உன்னை விட்டு போக வேண்டுமல்லவா? உன் சுமைகள் உன்னை விட்டு இறங்க வேண்டுமல்லவா? உன் கடன் சுமைகள் உன்னை விட்டு இறங்க வேண்டுமல்லவா? அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் ஒரு சிலர் உன்னிடத்தில் அகந்தையை ஏற்ற வருவார்கள், கர்வத்தை கொடுக்க வருவார்கள். அதை மட்டும் ஏற்றிக்கொள்ளாதே. அகந்தையும் கர்வமும் வந்துவிட்டால் தலைக்கணம் வந்துவிடும். தலைக்கணம் வந்துவிட்டால் வாழ்க்கையே தடம் புரண்டு விடும். தடமும் மாறிவிடும், தடம் புரண்டு விடும் என்றுதான் சொல்கிறேன். வேண்டாம். நீ என் பிள்ளை, எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் நீ இருக்கணும். உன் வாழ்க்கையில் ஒரு சில நினைவுகள் மட்டும் உன்னிடத்தில் வந்து செல்லும். நல்ல நினைவுகள் வந்து வந்து செல்லும், அது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் துக்க நினைவுகள் வந்து வந்து செல்லும், உன்னை மனதை அழுத்தத்தை கொடுக்கும். அழுத்தமாக நினைக்காமல் அந்த உறவு உன்னை விட்டு சென்றதே என்று மனம் கலங்கிவிட்டு அந்த உறவானது உனக்கானதை செய்யும் என்று நம்பி உன்னுடைய வாழ்க்கையை வாழ். யாருக்காகவும் நீ வாழவில்லை, யாருக்காகவும் நீ வாழவில்லை, உனக்காகத்தான் வாழ்கிறாய். உன் வாழ்க்கை, உன் லட்சியம், உன் இலக்கு, உன் வெற்றி. தோல்வி என்றால் உன்னிடத்தில் ஒட்டிக்கொண்டு ஏதாவது சொல்வார்களா? ஆம், சொல்வார்கள்.
வெற்றி என்றால் எப்படி வெற்றி பெற்றாய் என்று தூர நின்று கைதட்டுவார்கள். அடுத்து என்ன நடக்கட்டும் என்று. தோல்வி பெற்றுவிட்டால் உடனடியாக உன்னை சுற்றி கவ்வி கொண்டு வந்து விடுவார்கள். ஏன் நடந்தது, எதனால் நடந்தது என்று அவர்களுக்கு தெரியும். அவர்கள்தான் அந்த தூவுகணை. ஆனால் அதையும் மீறி ஏன் நடந்தது, இப்படி நடந்தது, என்ன வாயிற்று, எதில் விட்டு விட்டாய், என்ன செய்தாய் என்று உன்னையே கேள்வி கேட்பார்கள் அவர்கள். ஆறுதல் தர வேண்டியவர்கள் உன்னிடத்தில் கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஏன்னா அவர்கள் எதிர்பார்ப்பது அதைத்தான். நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் நிறைய உள்ளது. நீ நல்லவனாக இருக்கிறாய். கஷ்டத்தை தாங்கும் உள்ளமாக நீ இருக்கிறாய். எல்லோருக்கும் எல்லாம் உண்டு. புலம்பும் தொடர்கதை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் நல்லவர்கள் தங்களின் எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்காகத்தான் இங்கு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் உனக்கு பலமுறை எச்சரிக்கை செய்துவிட்டேன். இப்போது கூட ஞாபகப்படுத்துகிறேன். உன் கவலைகளுக்கான மூல காரணங்கள் யாரிடமும் அதிக உரிமையோடு பழகுவதுதான். கொஞ்சம் இடைவெளி விட்டு எந்த துன்பத்திற்கும் இடமே தராது. உன்னிடம் எந்த தவறும் இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும். ஒரு சில இடத்தில் பொங்கி எழு. துஷ்டனை கண்டால் தூர விலகிவிடு. உன்னுடைய சந்தோஷமானது என்னுடைய சந்தோஷம், சாயின் சந்தோஷம் உன்னுடைய சந்தோஷம். இந்த சந்தோஷ நேரத்தில் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் நீ ஜெயித்து விடுவாய். நிச்சயமாக என் பேச்சை கேட்கும் பிள்ளைகளுக்கு உன் இரண்டு விருப்பங்களில் ஒன்றை நிறைவேற்றி தருவேன். ஆம் தங்கமி, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.